அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஏப்ரல் 24ஆம் தேதி, கிட்டத்தட்ட வியாழக்கிழமை, தமிழ் தொண்டு ஆற்றிய ஆங்கிலேயர் G.E. Pope, George Uglow Pope அவருடைய பிறந்த தினம் என்று. ஏராளமான தமிழ் நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து தமிழுக்கு அருந்தொன்றாட்டியிருக்கிறார். தமிழில் இருக்கிற நூலை ஆங்கிலத்துக்கு கொண்டு போயிருக்கார். கனடாவின் பிரின்ஸ் எட்வர்ட் தீவில் 1820ஆம் ஆண்டு பிறக்கிறார். தந்தை வணிகர். இவர் குழந்தையாக இருந்தபோது குடும்பம் இங்கிலாந்துக்கு குடியேறியது. காக்ஸ்டன் கல்லூரியில் பயின்ற பிறகு சமய பணிக்காக 1839-ல் தமிழகம் வந்தார். கப்பலில் பயணம் செய்த 8 மாதங்களிலேயே தமிழை நன்கு கற்றுக்கொண்டார். தூத்துக்குடி அருகே உள்ள சாயர்புரத்தில் ஆரியங்காவு பிள்ளை மற்றும் ராமானுஜ கவிராயர் ஆகியோரிடம் தமிழ் இலக்கண இலக்கியங்களை கற்றுக்கொண்டார். தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம், மலையாளம், கன்னடம், ஜெர்மன் ஆகிய 6 மொழிகளை கற்றார். தஞ்சை, உதகமண்டலம், பெங்களூரில் சமயப்பணியோடு கல்விப்பணி மற்றும் தமிழ் பணியையும் மேற்கொண்டார். தான் போற்றிக் கொண்டாடும் மேலைநாட்டு மெய்ஞானிகளின் வாசகங்கள் திருவாசகத்தில் இருப்பதை கண்டு மகிழ்ந்தார். இந்தியாவில் பல தான் போற்றிக் கொண்டாடும் மேலை நாட்டு மெய்ஞானிகளின் வாசகங்கள் திருவாசகத்தில் தமிழில் இருக்குன்னு சொல்லி உணர்ந்துடுறாரு, கண்டு மகிழ்கிறார். இந்தியாவில் பல பள்ளிகளை திறந்து லத்தீன், ஆங்கிலம், ஹீப்ரு, ஹீப்ருனா இஸ்ரேலில் இருக்கு இப்போ இந்த மொழி, ஹீப்ரு, கணிதம், தத்துவம் ஆகியவற்றை கற்பித்தார். இந்தியாவில் பல பள்ளிகளை திறந்து இங்கிலாந்தின் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் தமிழ், தெலுங்கு பேராசிரியராக 13 ஆண்டுகள் பணியாற்றினார். ஆக்ஸ்போர்டில் தமிழ், தெலுங்கு இருந்திருக்கு 1820களிலேயே, 20களுக்கு மேற்பட்டு. 1886-ல் தமிழில் முதுகலை பட்டம் பெற்றார். அதே ஆண்டில் திருக்குறளை சேக்ரடு குறள், திரு இருதய திருக்குறள் அப்படின்ற பேரில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். புறப்பொருள் வெண்பாமாலை, புறநானூறு, திருவருட்பயன் ஆகியவற்றை பதிப்பித்தார். நாலடியார் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். புறப்பொருள் வெண்பாமாலை, புறநானூறு, திருவருட்பயன் ஆகியவற்றை பதிப்பிக்கிறார், பிரிண்டிங் பண்ணுறாங்க, பப்ளிஷ் பண்ணுறாங்க. நாலடியார் மற்றும் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறார். தமிழ் இலக்கணத்தை எலிமெண்ட்ரி தமிழ் கிராமர் என்ற பெயரில் 3 பாகமாக எழுதினார்.
தமிழ் புலவர்கள், தமிழ் துறவிகள் பற்றி ஆங்கிலத்தில் நூல்கள் எழுதினார். இவரது நூல்கள் பல பதிப்புகள் வெளிவந்தன. பழைய தமிழ் நூல்களை தேடி தேடி படித்தார். பழைய ஏட்டுச்சுவடிகளை சேகரித்தார். தமிழ் இலக்கணம் 3 பாகங்கள் மற்றும் தமிழ் செய்யுளை தொகுத்து செய்யுள் கலம்பகம் என்ற பெயரில் தமிழ் இலக்கணத்தோட 3 பாகங்கள் மற்றும் தமிழ் செய்யுளெல்லாம் தொகுத்து செய்யுள் கலம்பகம் என்ற பெயரில் தமிழ் செய்யுள் கலம்பகம் என்ற பெயரில் வெளியிட்டார். ராயல் ஏசியாட்டிக் சொசைட்டி இவருக்கு தங்கப்பதக்கம் அளித்து சிறப்பித்தது. கணியன் பூங்குன்றனாரின் யாதும் ஊரே யாவரும் கேளீர் பாடலையும், இளம் பெருவழுதி எழுதிய உண்டாலம்ம இவ்வுலகம், இளம் பெருவழுதி எழுதிய உண்டாலம்ம இவ்வுலகம் பாடலையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். இவர் தமிழுக்கு சைவ சமயத்துக்கும் தமிழுக்கும் சைவ சமயத்துக்கும் தமிழுக்கும் சைவ சமயத்துக்கும் ஆற்றிய அருந்தொண்டு அளப்பரியது. திருவாசகம் மீதான இவரது காதல் அபரிமிதமானது. தமிழகத்தில் உள்ளவர்களுக்கு கடிதம் எழுதும்போது முதலில் ஒரு திருவாசக பாடலை எழுதிவிட்டு தான் தொடங்குவார் என்று கூறப்படுகிறது. ஒரு முறை அவ்வாறு பாடல் எழுதிய போது உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி கடிதத்தின் மீது விழுந்தது என்பார்கள். இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்லையா? தமிழ் வாசிக்கிறவர் ஒரு வெளிநாட்டுக்காரனுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருந்திருக்கின்றது யாருக்கு தெரியும்? ரைட். தமிழுக்கு பெரும் தொண்டாற்றிய ஜியு போப்பு 88 வயசுல, சும்மா இருக்க மாட்டான், 88 வயசு வரை உயிர் வாழ்ந்திருக்கிறார். 1820 பிறந்து 19ஆம் நூற்றாண்டில் பிறந்து 20ஆம் நூற்றாண்டோட முற்பகுதி வரை வாழ்ந்து இறந்திருக்கிறார். இங்கிலாந்தின் மத்திய ஆக்ஸ்போர்டு பகுதியில் உள்ள செயின்ட் சபல்கர் தோட்டத்தில் இவரது கல்லறை உள்ளது. இங்கிலாந்தில் தான் இவர் கல்லறை இருக்கு. இவர் பிறந்தது கனடாவில். செயின்ட் சபல்கர் தோட்டத்தில் இவரது கல்லறை உள்ளது. நான் ஒரு தமிழ் மாணவன், எனது கல்லறையில் என்று தனது கல்லறையில் பொறிக்கப்பட வேண்டும் என்று கூறியிருந்தார். ஆனால் அந்த ஆசை நிறைவேறவில்லை என்று குறிப்பிடப்படுகிறது. நன்றி, வணக்கம்.